சொந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கே ஒன்றும் செய்யாத திமுக அரசு தமிழக மக்களுக்கு என்ன செய்துவிடப் போகிறது என்று மூத்த மாற்றுத்திறனாளி திமுக தொண்டர் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மாற்றுக் கட்சியில் இருந்து வந்த KKSSR Ramachandran திமுகவை அழித்து விடுவார் என்றும் முதியவர் ஆவேசமடைந்த சம்பவம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பேருந்து நிலையத்தில் திமுக எம்பியும் துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி தலைமையில் புதிய பேருந்து வழித்தட தொடக்க விழா நடைபெற்றது. விழாவை முடித்துக் கொண்டு காரில் புறப்பட தயாரானார். அப்போது அவரது காரின் அருகில் வந்த மூத்த மாற்றுத்திறனாளி திமுக தொண்டர் தான் 50 ஆண்டு காலம் திமுகவில் பயணித்து இருப்பதாகவும் கூறினார். தனக்கு உதவி செய்யுமாறு முதலமைச்சர் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா மற்றும் முக்கிய நிர்வாகிகளிடம் 4 ஆண்டுகளாக மாறி மாறி மனு கொடுத்து வருவதாகவும், ஆனால் இதுவரை தனக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றும் வேதனை கொட்டினார். எனவே தனக்கு ஒரு பெட்டிக்கடை வைப்பதற்கு லோன் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் அந்த மாற்றுத்திறனாளி திமுக தொண்டர். அப்போது காரின் பின் இருக்கையில் இருந்த KKSSR ராமச்சந்திரனை சுட்டிக்காட்டி மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த இவர் இந்த கட்சியை அழித்து விடுவார் என்றும் கனிமொழியிடம் நேரடியாக கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பொய் சொல்லாதீங்க. இப்படிதான் இந்த கட்சியை நீர் கெடுக்கிறாயா? யார் கட்சியை கெடுக்கிறாள்? கட்சியை கெடுக்கிறாள்.
இதனை அடுத்து உங்களுடைய செல்போன் நம்பரை கொடுங்கள், உங்கள் பெயர் என்ன என கனிமொழி கேட்டபோது தன்னிடம் செல்போன் இல்லை என மாற்றுத்திறனாளி முதியவர் தெரிவித்தார். அப்போது முதியவரை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செங்கோட்டு வேலன் அப்புறப்படுத்த முயன்றார். இருப்பினும் முதியவர் விடாப்பிடியாக கனிமொழி காரின் கதவை பிடித்துக் கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சொந்த கட்சிக்காரர்களுக்கு கூட எதுவும் செய்யாத இந்த திமுக அரசாங்கம் தமிழக மக்களுக்கு என்ன நன்மை செய்துவிடப் போகிறது என்று கொந்தளித்து தனது குமுறலை வெளிப்படுத்தினார்.
வாழும் திராவிட நாட்டை வென்றவரும் கிடையாது. வேலு வாங்கிய திராவிட முன்னேற்ற இருந்த கரெக்ட் தான். ஆனா கட்சிக்காரன் செய்யாத இந்த கட்சி யாருக்கா செய்யும்? இதை கே சார் சொன்ன ராமச்சந்திரன், அந்த கட்சியில இருந்தா தெரியும். எங்க இருந்து வந்த கட்சியில பொறுப்பாளர் இருந்தா கட்சிக்காரன் எவன் செய்வான்? கே சாரு நியாயமோ திராவிட முன்னேற்ற மந்திரியா இருந்திருப்பாருன்னா உண்டு. எங்க இருந்து வந்தால் மந்திரியான்னு செய்வானா? 3 தடவை மனு கொடுத்துருக்கிறேன், கேட்கறது கொடுத்துருக்கேன், கனிமொழிட்ட கொடுத்துருக்கிறேன், ஒண்ணும் கிடையாது. பொறுப்பாளரா
மேலும் மாற்றுக் கட்சியிலிருந்து வருபவர்களுக்கு தான் இந்த கட்சியில் பொறுப்பும் பதவியும் வழங்கப்படுவதாக கூறிய முதியவர், மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த அமைச்சர் KKSSR Ramachandran திமுகவை கெடுப்பதாக கூறினார். அமைச்சர் KKSSR Ramachandran காரில் வருவதும் போவதுமாக இருப்பதாகவும் கட்சிக்காரர்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்றும் குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். தென்காசி மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக KKSSR Ramachandran இருக்கும் வரை திமுக விளங்காது என்றும் முதியவர் ஆவேசமாக கூறியதால் சங்கரன்கோவில் பேருந்து நிலையமே பரபரப்பானது.
இந்த கட்சியை கெடுக்கிறதே கூட வர வந்த எதிரொலி வந்த நுழைவாயு அந்த கட்சியை கெடுக்க போறாங்க.
அப்போது அங்கு வந்த திமுக நிர்வாகி ஒருவர் மாற்றுத்திறனாளி மூத்த திமுக தொண்டரை அங்கிருந்து செல்லுமாறு எச்சரித்ததை சற்றும் பொருட்படுத்தாத மாற்றுத்திறனாளி திமுக தொண்டர் விளம்பர திமுக ஆட்சியின் அவலங்களை பட்டியலிட்டுக் கொண்டே இருந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் உருவானது. மேலும் திமுக தொண்டரே பொறுப்பு அமைச்சரின் செயல்பாடு சரியில்லை என்று நேரடியாக குற்றச்சாட்டை முன்வைத்த சம்பவம் தென்காசி திமுகவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விளம்பர திமுக அரசுக்கு எதிராக மூத்த திமுக தொண்டர் எழுப்பிய கேள்விகள் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பு குரலாகவே ஒலித்தது என்று கூறினால் அது மிகையாகாது.